வணக்கம். நான் Agri_infotechலேருந்து ஆசிஃப் கான் பேசுறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது அன்சீசனுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இந்த Celstar cultar அப்படின்ற ஒரு மாங்காய் வந்து நம்ம வந்து அன்சீசனில் பண்ணுறதுக்காக என்ன வந்து முதல்ல வந்து என்ன செய்யணும், அது வந்து பார்ட் 1 அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்ட் 2 போட போகிறேன். அதாவது பார்ட் 2ல வந்து இது வந்து பார்ட் 2 பார் 1, அடுத்தது வந்து பார்ட் 2 பார் 2 அப்படின்னு சொல்லி இன்னொரு டைப்பாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் 2ல வந்து இந்த மாதிரி வந்து கெடப்பாரங்க யூஸ் பண்ணி இவங்க வந்து இந்த குழியில போடுவாங்க. அதே வந்து பார்ட் 2 பார் 2ல வந்து அதே வந்து ரவுண்டா வந்து அப்படியே குழி எடுத்துட்டு அதுல வந்து அவங்க வந்து மருந்து கட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு செடிக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து 8லேருந்து 7 குழி போட்டிருக்கோம். அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து 15 குழி போட்டிருக்கோம். அப்போ வந்து ஒரு குழிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1 லிட்டரு தண்ணி தேவைப்படுது. இப்போ 10 லிட்டருக்கு வந்து நான் 30 ml போட்டோம் அப்படின்னா மருந்து ஒரு ஒரு குழிக்கும் ஒரு ஒரு லிட்டர் போடுறோம் தண்ணி. அதே வந்து நீங்கள் வந்து குறைஞ்சபட்சமாக நீங்கள் வந்து மருந்து வந்து 25 ml போடலாம் சின்ன செடியாக இருந்தால். அதிகபட்சமாக வந்து பெரிய செடியாக இருந்தால் 30லேருந்து 60 ml போடலாம். ஏன் 30லேருந்து 60 ml அப்படின்னா அதோட ஏஜ் வந்து அதிகமாக இருக்கும்போது அதுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும் மருந்து. அதே வந்து சின்ன செடியாக இருக்கும்போது அது வயசும் சின்னசாக இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் வந்து மருந்து வந்து கம்மியாக போடுறது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்க, இப்போ ஒரு ஒரு செடிக்கும் பாருங்க கம்ப்ளீட்டாக வந்து 10 குழி போட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து ஒரு செடிக்கு வந்து மருந்து எப்படி ஊத்துறாங்க அப்படின்றது நான் உங்களுக்கு வந்து கிளியரிட்டியாக காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து excel Celstar அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இது வந்து Sumitomo chemicals India private limited அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்து தான் நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அதாவது நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 8லேருந்து ஒரு 10 வருஷத்துலேருந்து இதுதான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ரிசல்ட் வந்து 100% வந்துட்டு இருக்கு. இதுலலாம் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ பாருங்க, நாங்கள் வந்து மிக்சிங் பண்ணுறதுலேருந்து மருந்து ஊற்றுற வரைக்கும் காட்டுறோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து காலி பக்கெட்டில் வந்து ஒரு செடிக்கு வந்து 30 ml அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம் 10 லிட்டர் பக்கெட்டில். முதல்ல வந்து மருந்து போட்டுருங்க. மருந்து போட்டு அப்புறமா தண்ணி போடுங்க. அப்போதான் வந்து நல்லா மிக்சிங் ஆகும். நீங்கள் தண்ணி மேலே போட்டீங்க அப்படின்னா அது ஒரே இடத்துல வந்து திக்னஸாக வந்து அந்த ஒரே இடத்துல இருந்துரும். பாருங்க, இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அப்போ வந்து ஒரு ஒரு செடிக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு ஒரு குழிக்கும் 1 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு 10 குழிக்கு 10 லிட்டர் அப்படின்னு சொல்லி தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு குழியும் வந்து ஒரு அடி வந்து குழி எடுத்திருக்கோம். அந்த ஒரு ஒரு அடி குழிலையும் இந்த மாதிரி மருந்து வந்து அப்போ ரவுண்டாக வந்து போட்டே வரணும். இந்த 10 லிட்டர் தண்ணி காலி ஆகுற வரையும் நீங்கள் வந்து சுற்றி ரவுண்டாக போட்டுருங்க.
இப்போ பாருங்க, நம்ம வந்து அன்சீசன் வந்து மருந்து கட்டுறதுக்காக செடி வந்து தண்ணி கட்டி நல்லா அதுக்கு வந்து பூ வர நேரத்தில் நம்ம வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணதுனால எல்லாமே வந்து பூ வர்றதுக்கு பதிலாக எல்லாமே துளிர் வந்துட்டு இருக்கு. அதே வந்து இந்த பக்கம் பாருங்க, இந்த செடியெல்லாம் பாருங்க, மருந்து அடிச்சதுனால கம்ப்ளீட்டாக வந்து துளிர் வராமல் எல்லாமே வந்து பூ வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மருந்து கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கீழே வந்து சுத்தம் பண்ணி அப்போது அந்த பூ வரதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா பூ வராது, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து துளிர் வந்துடும். அதனால் இந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணி நீங்கள் செய்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம வந்து அன்சீசனுக்கு வந்து இதில் வந்து மருந்து கட்டுறதுனால நம்ம மருந்தே அடிக்கல, அதனால பூவெல்லாம் பாருங்க கம்ப்ளீட்டாக வந்து பர்ன் ஆகிட்டு இருக்கு. ஒரு 100% வந்து ஒரு 60லேருந்து 70% வந்து கம்ப்ளீட்டாக பர்ன் ஆகிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் பூ வர்ற இடத்துல துளிர் கூட அப்படியே அடிச்சிருக்கு பாருங்க. நம்ம வந்து கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த பூ வரும். இல்லை அப்படின்னா கம்ப்ளீட்டாக துளிர் எடுத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வாட்டியும் துளிர் எடுத்துரும் உங்களுக்கு. அடுத்தது நான் வந்து அந்த ரவுண்டாக வந்து குழி தோண்டி மருந்து எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.